சூப்பரா இருக்கு. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
முந்நூறு தாயார் குட்டி 26 விலை சரியான விலைத்தான்.
ரெண்டு குட்டியும்
இது 19.
இது ரெண்டும் 19?
ஆமாம், கிடா குட்டி இன்னும் வாங்கியாச்சு. கூட இருந்தாலும் குறையா இருந்தாலும் வளர்த்துக்கணுங்க.
நினைச்ச மாதிரி அமைஞ்சுக்கிட்டு.
ஆமாம், வயதெல்லாம் ரெண்டானுக்கு.
ரெண்டாயிரத்தா? குட்டி ரெண்டு என்ன குட்டி?
கிடா குட்டி ரெண்டு.
ரெண்டு கிடா குட்டி. நல்லா நீள உயரம் ஒரிஜினல் கொடியாடு.
வாண்டப்பட்டி பக்கத்தில் குமரட்டேபுரம்.
கிடா குட்டியா பட்டை குட்டியா?
கிடா குட்டி 6 ரூபா சொன்னாங்கண்ணே, 6 ரூபா வாங்கியிருக்கேன்.
எத்தனை குட்டி? ஒரு குட்டி தான் வாங்கிருக்கீங்களா?
ஒரு குட்டி தான்.
ஒரிஜினல் பொட்டு தானே?
அது நம்ம தெரியாது, நான் தான் புதுசாக வாங்கியிருக்கேன்.
ஆசைப்பட்டு புதுசா வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், வெள்ளாட்டம் குட்டி கிடக்கு, அதோட கிடக்குன்னு வாங்கிட்டு போகிறேன்.
சரி, போட்டு வளர்த்து உண்டாக்கணும்.
தண்ணி அரிசி
எவ்வளவு நாள் வளர்க்கலாம்னு ஐடியா?
ஒரு வருஷத்துக்கு வாங்க வேண்டியா? ஒரு வருஷம்.
ஒரு வருஷம். அப்ப அடுத்த பக்ரீத்துக்கா?
ஆமாம், அடுத்த பக்கத்து இந்த குளத்து வேலைக்கு போவேன், கம்மா வேலைக்கு.
இதுதான்.
ஆமாம், மண் வெட்ட தான் போவேன் நான்.
அது போக மீதி நேரத்துல ஆடு வளர்ப்பு.
ஆமாம், ஏற்கனவே எனக்கு இந்த கால் ஆக்சிடென்ட்டில் இதாகிடுச்சு. ஆமாம், வளர்த்த லாபம் தான்.
கோயில்பட்டி
கோயில்பட்டி எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
குற்றாலம் ஃபங்க்ஷனுக்கு.
குற்றாலம் ஃபங்க்ஷனா?
ஆமா ஆமா ஆமா.
குற்றாலம் சீசன் ஆரம்பிச்சுட்டா? எத்தனை பேர் போறீங்க குற்றாலத்துக்கு?
ஒரு 60 பேரு.
60 பேருக்கு ஒரு கிடா போதுமா?
நேற்று ஒரு கடை வாங்கியாச்சு.
ரெண்டு கிடா வேணும்.
ரெண்டு வேனு, ரெண்டு வேனு.
ரெண்டு வேணா.
இது 25 ரூபா சொன்னாங்க, 22 ரூபா முடிஞ்சிருக்கு.
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
இது 25 கிலோ இருக்கும்.
டேஸ்ட் எப்படி கெட்டா போற கிடா அருமையா இருக்கும்.
அருமையா இருக்கு.
அதனால குற்றாலத்துக்கு இங்க இருந்து பிடிச்சு போறீங்க.
இங்க
ஆனா குற்றாலத்துக்கு எப்படி வருஷம் வருஷம் போவீங்களா? இதே மாதிரி வருஷம் வருஷம் 2 கிடா 3 கிடா போட்டு வெட்டுவீங்க.
வருஷம் வருஷம் தான். ஆமா, இந்த வட்டம் ரெண்டு கடை பெரிய கடை பிடிச்சாச்சு. இல்லைன்னா ஒரு 3 கடை பிடிப்போம்.
2 கிடா பருங்கிடா, நாட்டுக்கிடா.
பருங்கடை ரெண்டு பல்லு
ரெண்டு பல்லு எப்படி இருக்கும் சாப்பிடக்கு?
நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும், பதமா இருக்கும்.
அதான் பதமா இருக்கும்.
முத்தார்பட்டி, விருதுநகர் மாவட்டம்.
எந்த மாவட்டம்?
எட்டையாபுரம் வந்திருக்கு. அங்கே தான் குட்டி வந்து வாங்க வந்திருக்கோம்.
எட்டையாபுரம் குட்டிகள் எப்படி இருக்கும்?
எட்டாயிரம் குட்டி நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். பேர் சொல்லும்படியா இருக்கும்.
பேர் சொல்ல மாதிரி இருக்கும்.
குட்டியா
ரெண்டும் இப்போ கடா மாதிரி தான். இது ஜோடி 15 ரூபா சொன்னாங்க, நாங்கள் வந்து 13 ரூபாய்னு முடிச்சிருக்கோம்.
இது அது ரெண்டும்
ஆமாம், 15 ரூபா. இது வந்து உயரம்னா 6 மாதம் வளர்க்கணும். 6 மாதம் வளர்த்தாச்சுன்னா கொஞ்சம் மீடியத்துக்கு வரும். நம்ம இப்போ பீரியட் ஆகி வேணும்னா ஒரு வருஷம் 1.5 வருஷம் வளர்த்தோம்னா இதோட டபுள் போக ஆயிரும்.
எட்டையாபுரத்துக்கு இதை புதுசா வரீங்களா? இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்திருக்கீங்களா?
இல்லை, வட்ட வட்டம் நம்ம இங்கே தான் வருவோம். இப்போ நாங்கள் ஒரு 10 வருஷம் இங்கே தான் வாங்கிட்டு இருக்கோம்.
6 மாசம் வளர்க்கும் போது எவ்வளவு ரேட்டுக்கு போக வேண்டியது விலை?
6 மாதம் வளர்த்தாச்சுன்னா இப்போ வந்து நாங்கள் 14 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்னா 14 ரூபா கிடைக்கும், 28 ரூபாய்க்கு போகும்.
டபுள் ஆகும். அதான் கணக்கு.
அதான் கணக்கு. ஆனால் வந்து நல்லா தீனி கொடுக்கணும். அதுக்காச்சும் டவுல் ஆகும்னா ஊட்டச்சத்தும் கொடுக்கணும்.
என்ன தீவனம் குடிப்பீங்க? நல்ல தீவனம் என்ன தீவனம் அண்ணாச்சி?
தீனியரை போட்டு பருத்தி விதை.
காட்டு வேலைக்கு போகிறோம் சார். அதனால ரெண்டு கொலையை கொண்டு வந்து கட்டிக்கிடுவோம் சார்.
இப்ப பெண்கள் காலையில 8 மணிக்கு ஒரு கம்பெனிக்கு போறாங்க, 8000 ரூபாய் சம்பளத்துக்கு தான் போறாங்க.
போயிடுவோம்.
அதை விட இது நல்ல தொழிலா? எப்படி நல்ல தொழில்?
ஆமாம், இது நல்ல தொழில் சார். இது நல்ல தொழில்.
வளர்க்குறதெல்லாம் யாரு?
வளர்க்குறது நாங்கள் ரெண்டு பேரும் வளர்ப்போம். வீட்டுக்காரங்களும் வளர்ப்பாங்க, நாங்களும் வளர்ப்போம். வீட்டில் ஒன்று கிடக்கு சார், ஒன்று கத்துவோம், அதுக்கு ரெண்டு.
கொண்டு வந்து வித்தது எப்படி? நல்ல விலைக்கு வித்தீங்களா? இல்ல இதுக்கு முன்னாடி வளர்த்து வித்தீங்களா? வாங்கும் போது எவ்வளவுக்கு வாங்குனீங்க, எவ்வளவுக்கு வித்தீங்க?
அது பாதி பாதி வேண்டாம் அவங்களுக்கு.
டபுள். 14 ரூபாய்க்கு வாங்கினா 28 ரூபாய்க்கு. அது உண்மைதான்.
ஆமாம்,
பெண்களுக்கு நல்ல தொழில் தானே, செய்யலாமா?
ஆ செய்யலாம்.
அப்ப நீங்க 3 குட்டி தான் வளர்க்க, இன்னும் 10 குட்டி 20 குட்டி வளர்க்கலாம்ல?
பார்க்கலாம், பைசா வேணும்ல முதல்ல.
முதல்ல பைசா பாத்துக்குவோம். வேலை தீயா தெரியும்.
நீங்க வேற என்ன தொழில் பாக்குறீங்க?
காட்டு வேலை செய்வோம் சார்.
காட்டு வேலை. 100 நாள் வேலைக்கும் போவீங்க?
போவோம் சார்.
ஆடு வளர்ப்பு ஒண்ணுண்ணா.
இது திட்டங்குளத்துக்கு வாங்கிட்டு போகிறோம். கிடா குட்டி 13,500 சொன்னாங்க. நாங்கள் வந்து 9,500 முடிச்சிருக்கோம்.
9,500 ரெண்டு குட்டியும்.
ஆமாண்ணே, எல்லாம் பொட்டு குட்டின்னு குட்டி 2 மாசம் குட்டி இருக்கும். நல்லா வளர்த்துருக்காங்க.
பால் எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமா?
இல்லை இல்லை இல்லை, குளம்லாம் கடிக்கும்.
குளம்லாம் எத்தனை ஆடு வளர்க்கீங்க வீட்டுல?
இப்போ ஒரு 10 ஆடு கடைஞ்சா கொடுத்தாச்சு. இப்போ புதுசாக இப்போ ஒரு செம்மறி குட்டி இப்போ 2 வாங்கியிருக்கு.
இதுக்கு முன்னால வளர்த்தது என்ன ஆடு?
வெள்ளாடுண்ணே, கொடியாடு. நம்ம எட்டையாபுரம் ஆடு தான் வளர்த்தோம்.
அது எப்படி எவ்வளவுக்கு வாங்குனீங்க, எவ்வளவுக்கு வித்தீங்க?
அதுக்கப்புறம் இப்போ எல்லாத்தையும் மொத்தமாக கொடுத்துட்டோம். 1 லட்ச ரூபாய்க்கு கொடுத்தோம். கொடுத்துட்டு இப்போ வந்து செம்மறி இறங்கிருக்கோம்.
என்ன காரணமா செம்மறிக்கு மாறிட்டீங்களா? என்ன காரணம்?
வீட்டில் கொஞ்சம் பார்க்க முடியாம தான், வேற ஒன்றும் இல்லை. மாடு இருக்கிறதுனால வெள்ளாடை வந்து தனித்தனியாக மேய்க்க வேண்டியா இருக்கு. இதுனா நம்ம கூடயே வரும், நம்ம கூடயே போவோம் வரும். அதனால இதை செம்மறியை சூஸ் பண்ணியிருக்கு.
எத்தனை குட்டி சேர்த்திருக்கீங்க இது வரைக்கும்?
இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. 2 குட்டி ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இனிமே தான் 2 அப்படியே வாங்கணும்.
படிக்கீங்களா இல்லாட்டா வேலைக்கு?
படிச்சு முடிச்சிட்டோன்னே. படிச்சு முடிச்சுட்டு நான் அக்ரிகல்ச்சர் முடிச்சிருக்கேன்.
என்ன படிச்சிருக்கீங்க? சூப்பர்.
அதனால அது சம்மந்தப்பட்டமா ஆசைப்பட்டேன்.
அது சம்பந்தமா இறங்கலாம்னு ஆசைப்பட்டீங்க.
இட வசதி இருக்கு, ஆனா வீட்டு இடமா தான் இருக்கு. காடு தோட்டம் கட்ட எதுவும் இல்லை.
புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி.
எல்லாம் ஆடுகள் சூப்பர் சூப்பர் தாயாடுகளா?
ஆமா.
வந்திருக்கெல்லாம் விவசாயியா வியாபாரியா?
விவசாயி. நாங்க 4 பேரு.
எவ்வளவு ஆச்சு மொத்த பட்ஜெட்?
2 லட்ச ரூபா வரும்.
2 லட்சம் ரூபாய்க்கு.
இங்க எட்டியபுரத்து ஆடு கொஞ்சம் நல்லா இருக்கு. நான் போன மாசம் வந்தேன், அதனால பிடிச்சிச்சு.
நல்லா இருந்து சூப்பர்.
நல்லா இருக்கு. அதனால இங்க வந்து வாங்கியிருக்கேன்.
ரெண்டாவது வாங்குறீங்க?
ரெண்டாவது வாங்குறேன்.
அந்த ஆடு ரோட்ல போகும்போது மத்தவங்க பாக்காங்களா எப்படி இருக்குன்னு வந்து?
நல்லா இருக்கு, யானை மாதிரி போகுது நம்ம.
கம்பீரமா இருக்கா? அப்படியா?
இன்னைக்கு அதான் ஒண்ணு 17, 18, 33 குட்டியும் ஆடு 33 எல்லாம் வாங்கியிருக்கேன்.
அவ்வளவு ரூபாய்க்கு வாங்கி நம்ம அந்த அமௌண்ட்டை எடுக்க முடியுமா போட்டதா?
அதெல்லாம் எடுத்துடலாம். ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆகும்.
ஒரு வருஷத்துல எடுத்துடலாம். சரி, வாங்கிட்டு போன ஆடுகள் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. அங்க வீட்டுல இருக்கிறது நல்லா இருக்கு, நல்லா செழிப்பா இருக்கு.
செழிப்பா இருக்குது.
ரேட்டு இன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தி.
இந்த நல்ல உயரமான ஆடுனா
வளர்த்துட்டாங்களா? வளர்ப்பு வாங்கிட்டு போகுது. 19,000க்கு சொன்னாங்க, 14 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
14 பரவாயில்ல, 5 ரூபா குறைச்சிருக்கீங்க.
14க்கு வாங்கியிருக்கு. ஆமா, ஆடு கொஞ்சம் 4 3 ஈத்து இருக்கும்.
இன்னும் எத்தனை ஈத்து வச்சுக்கலாம்?
இன்னும் 3 ஈத்துக்கு வச்சுக்கலாம். நார்மல் செனை இப்பதான் விரட்டிருக்கு.
நாட்டாடு கொடியாடு நல்லா இருக்கு. நீள உயரம் நல்லா இருக்குண்ணா.
ஆமா.
நீங்க வீட்டுல வளர்க்குறதெல்லாம் யாரு மேய்க்க கொண்டு போறது?
வீட்டுல ஒரு 6 ஆடு கிடக்கு. வீட்டுலயே கிடக்கும்.
உங்க மதிப்பு எவ்வளவு?
12 ரூபாய்க்கு வாங்கலாம். 2 ரூபா கூட தான்.
மனசுக்கு பிடிச்சிருக்கு.
ஆமா, பிடிச்சிருக்கு, வாங்கியாச்சு.
மீனாட்சிபுரம், விளாத்திக்குளம் மீனாட்சிபுரம்.
கொடியாடு தானே?
கொடியாடு தான். கிடாய் குட்டி 7 ரூபா சொன்னாங்க.
கடைசியில முடிஞ்சது
5,200. விலை இப்போ உள்ள ரேட்டு பரவாயில்ல.
என்ன காரணம் பொடி குட்டி வாங்கி கொஞ்சம் பருவ விட்டு வாங்கிடலாம்?
காசுக்கு தகுந்த மாதிரி அப்படியே பிடிச்சி.
பட்ஜெட் அவ்வளவுதானே?
ஆமா, வீட்டுல ஒரு 40-50 ரூபாய் இருந்தது. இப்போ கொடுத்துட்டேன். இப்போ ஒரு 10 ரூபாய் இருக்கு.
நல்ல விலைக்கு வித்தீங்களா?
14 ரூபா 15 ரூபாய்க்கு வித்தேன். சினையாடு.
சென்னையாடு ஒரு ஆடு.
ஒரு ஆடு.
அப்போ பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஏன் வித்துட்டீங்க? கொஞ்சம் பெருக்கி இருக்கலாங்களா?
இல்லை, கொஞ்சம் வீட்டு செலவுக்கு காசு தேவை இருந்தது. வீடு போட்டேன். வீடு போட்டதால கொஞ்சம் காசு தேவை இருந்தது.
வீடு கட்டக்கு உதவுச்சு.
ஆமாம், ஆமா, ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு விற்று வீடு அரை குறையா கிடந்து போட்டு வீடு வேலை பார்த்தேன்.
ஆடு வித்த காசு. எல்லாம் முடிச்சிங்க.
ஆமா.
இனி ஆட்டை பெருக்கணுமா அடுத்தாலா?
பெருக்கணும், பெருக்கணும்.
பழைய மாதிரி கொண்டு வரணும்.
பழைய மாதிரி கொண்டு வரணும்.
மேய்க்கிறதெல்லாம் யாரு மேய்ப்பா?
மேய்க்கிறதெல்லாம் நான் தான் மேய்ப்பேன். குலைகள் இருக்கு, பிடிச்சி கட்டிக்கலாம்.
தோட்ட வசதி எல்லாம் இருக்கு.
அகத்தி சவுண்டால். வயசு எனக்கு 60.
ரிட்டையர்டு வயசுல?
வயசு இருந்தாலும் இன்னும் என்ன பார்க்க முடியும்? இந்த விவசாயம் வந்து ஆடு குட்டிகளை தான் பார்க்க முடியும். வேற வேலைகள் பார்க்கறது கஷ்டம்.
வேற தொழில் செய்ய முடியாதுல்ல இனிமே.
என்ன ரெண்டு குழாய்களை கட்டிக்கிட்டு வளர்த்து வித்துக்கலாம்.
என்ன நம்ம சொந்த தொழில்.
சொந்த தொழில்.
கோயிலுக்கு செய்முறைக்காக 8 ரூபா சொன்னாங்க.
கருப்பு கிடாக்குட்டி எத்தனை கிலோ கறி இருக்கும்?
இது என்ன 7 கிலோ இருக்கும்.
நாட்டாடு தானே?
இல்ல, நாட்டாடு கூட சேர்ந்தது.
கலப்பு.
ஆமா.
எப்படி நல்லா திருப்தியா இருக்கா?
திருப்தியா இருக்கு. அது நாட்டு கடாய், இதெல்லாம் கருப்பு கடாய்னா ரேட்டு தங்க ரேட்டு. தங்க ரேட்டா இருக்கு.
தங்க ரேட்டா?
ஆமா.
நீங்க தெரியுமா தானே பிடிச்சிருக்கீங்க? 7000 ரூபா தான் இல்லையா?
பெரிய பெரிய தங்க ரேட்டு. இது வந்து சீப்பு தானே. இது வந்து நாள் இருக்குல்ல.
2-3 வருஷம் கழிச்சு விட்டீங்கன்னா 2-3 வருஷம் கழிச்சு பருங்கடா மாதிரி சரியான கடா.
பருங்கடாயிரம். ஆமா.
ஓகே, என்ன கோயில்? கோயில் பேரு?
கருப்புசாமி கோயிலுக்கு பெருமாள் தான்.
நாங்க ஆவலத்தம்னே, கோவில்பட்டி பக்கத்துல இருக்கிற ஆவலத்தை ஒரு கிராமம். மொத்தம் ஆடு வந்து 4 ஆடுனே, ஒரு கிடாய், பெரிய கிடாய்.
ஒரு மாப்பிள்ளை கிடாய்.
ஆமா,
மாப்பிள்ளை கிடாய் எவ்வளவு அண்ணாச்சி விலை?
மாப்பிள்ளை கிடாய் 16,500ண்ணே.
ஆடுகள்லாம் எப்படி? ஆடு குட்டி உண்டு அந்த ஆட்டுக்கு?
இந்த ஆட்டுக்கு 2 குட்டினே.
ஆடு குட்டி எவ்வளவு ரேட் அண்ணாச்சி?
இந்த ஆடு குட்டியும் ஆடு கொஞ்சம் கிராக்கி தானே, 25,000 சொல்றாங்கண்ணே.
ஒரு தாயாடு 2 குட்டி 25?
ஆமாண்ணே.
மத்ததெல்லாம் ஆடுகள்லாம் எவ்வளவு? நல்ல நல்ல ஆடுகள்லாம் இருக்கு.
நல்ல ஆடுன்னு மொத்தம் நாங்க 1,10,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்ண்ணே.
ஓகே, உங்களுக்கு ரெண்டு ஃபேமிலிக்குமா?
ஆமா, 2 ஃபேமிலிக்கு, அக்காவுக்கும் மதினிக்கும்.
யார் வளர்க்கறதுலாம்?
வளர்க்குறது வீட்டுல ஆட்கள்லாம் பொம்பளை ஆளுக்கு தான் வளர்ப்பாங்கண்ணே.
சிவகாசி பக்கத்துல நான் ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டி.
ஊர் பேரு?
ரெட்டியப்பட்டினம். 5 குட்டி வாங்கிருக்கோம். கெடா குட்டினா.
கிடா குட்டி
50 ரூபா சொன்னாங்க, 40 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
5 8 40, ஒரு குட்டி 8,000 ரூபாய்.
8,000 ரூபா. ஒரு 4 மாசம் குட்டி இருக்கும்.
நல்லா கொம்பு வந்திருக்குண்ணே.
ஆமா ஆமா.
வாங்கும் போது இப்படிதான் வாங்கணும்னா கொம்பு வந்து குட்டி தான்.
நமக்கு வந்து பழக்கம் இல்லைண்ணா, அண்ணன் தான் வாங்கி தந்தாரு.
இதெல்லாம் எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளான்?
இல்ல வீட்டுல போய் நாங்க சொந்தமா கறிக்காண்டி வளர்த்து அப்படியே கறிக்கடை போற மாதிரி.
மாசம் வளர்க்குறாப்புல ஐடியா இருக்குண்ணே.
அப்படியா? யார் வளர்க்கறது? நீங்களா அவங்களா?
2 பேரும் சேர்ந்து தான். எல்லாமே கொடியாட்டு ரகம் தானே.
கொடியாடு. உங்க ஊர்ல ஃபுல்லா கன்னியாடுல?
ஆமா, கன்னியாடு இருக்கு. கொடியாடு இங்கிட்டு இருந்து வந்து நிறைய பெரிய இருக்கு. எல்லா ரகமும் நம்மகிட்ட கிடக்கு. கன்னி தான் மெயினா இருக்கும். நம்ம விருதுநகர் பூரா கன்னி மெயினா இருக்கும். கொடியாடு இப்போ பூரா பெருக ஆரம்பிச்சிருச்சு.
எது லாபம் அண்ணாச்சி உங்களுக்கு தெரிஞ்ச அளவுல?
கொடியாடு நம்மளுக்கு வளர்ச்சி நல்லா நீட்டோட்டமா இருக்கும். கன்னியை குருவலா இருந்தாலும் கன்னி அதிகமா வாங்குவாங்க கோயிலுக்கு. அப்படி வாங்குறதுனால கன்னி அதிகமா வரும்.
இதான் புதுசா வந்திருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா எட்டயபுரத்துக்கு?
நம்ம இப்பதான் எட்டையாத்துக்கு புதுசு தான். நம்ம திருவங்கடத்துலயே வாங்கி முடிச்சுக்கிடுவோம். கன்னியா வாங்குவோம். இப்போ நம்ம கொடியாடு வளர்க்கணும்னு ஐடியா பண்ணதுனால இங்க வந்துருக்கோம்.
அங்குள்ள சந்தைக்கு இங்குள்ள சந்தைக்கு எப்படி இருக்கு அண்ணாச்சி?
இங்க ரேட்டு கொஞ்சம் தீயா இருக்கும். நம்ம அடிச்சு பேசுறதா இருக்கு.
இங்க பொருள் நல்லா இருக்கு, எப்படி இருக்கு? நல்லா இருக்கு.
பொருள் இங்க தரமா இருக்கும். எல்லா இடத்துலயும் வந்து நம்ம பார்த்து எடுக்கிறதா தரமா வரும், தரம் இல்லாம வரும். நாங்க ஒரு 7,500 பார்த்தோம், அவங்க 9 சொன்னாங்க, நாங்க 8க்கு முடிச்சிருக்கோம்.
அண்ணா நல்ல கலர்ல அண்ணா.
ஆமா, நல்ல கலர். வீட்லயும் வளர்ப்போம்னே, மேய்ச்சல்லையும் வளர்ப்போம். மழை நேரங்கள்ல வீட்டுல தான் இருக்கும்.
இது புதுக்கோட்டை சார்.
தஞ்சாவூர் புதுக்கோட்டை.
ஆமா. நாம வியாபாரம்.
எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
இது 45 குட்டி வாங்கிருக்கோம்.
என்ன ரேஞ்சு வாங்கினீங்களா?
9 ரூபா, 10 ரூபா, 11 ரூபா ஜோடி.
ஜோடி. இது என்ன குட்டி அண்ணாச்சி? நல்லா இருக்கா? அழகா இருக்கா? பெண்முறி. வாங்கின விலை எவ்வளவு?
400 ரூபா.
4000 ரூபாவா?
எவ்வளோண்ணா கொடுக்கலாம்?
4500 கொடுக்கலாம்.
4500 கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
போக்குவரத்து செலவு 500 ஆயிருமே.
ஆமா, 100 200 சேர்த்தா கொடுத்துருவோம்.
குட்டிக்கு 100 200 கிடைச்சா
எத்தனை மாசம் குட்டி என்னாச்சு இது?
இது வந்து 3 மாசத்து குட்டி.
நல்ல கொம்புல வந்திருக்கா?
கொம்பு லேசா வந்து.
என்ன ரகங்கள் எல்லாம்?
இது கொடியாட்டு ரகம். எட்டையாபுரத்துல என்ன ரேட்டு விற்கிதோ அந்த ரேட்டுக்கே நம்ம ஒரு வாடகை ஒரு 500 ரூபா சேர்த்து குட்டி கொடுத்துருவோம்.
ஊரு கரெக்டா புதுக்கோட்டையில எந்த ஊரு?
புதுக்கோட்டை ஆலங்குடி.
ஆலங்குடி.
கொடியாட்டு குட்டி தான் நாங்கெல்லாம் வாங்குவோம். லோக்கல் கன்னியாட்டு குட்டி கூட வாங்க மாட்டேன்.
நல்லா இருக்குமா அண்ணாச்சி உங்ககிட்ட வாங்குற குட்டி?
எல்லாருக்கும்
நம்மகிட்ட வாங்குற குட்டி 3 மாசத்துல ஆடாயிரும்.
ஆடாயிரும்.
அப்ப 5 ரூபாய்க்கு வாங்கினா 15 ரூபாய்க்கு விக்கிற அளவுக்கு
விக்கிற அளவுக்கு வளர்த்துருவோம்.
தரமா இருக்கும்.
தரமா இருக்கும்.
உங்க ஊருக்காரங்க எட்டையாபுரத்துக்கு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க ஒரு குட்டியை போட்டு விட்டா எவ்வளவு என்ன அது? குட்டிக்கு 300 ரூபா, ஆடுக்கு தான் 500 ரூபா.
300 ரூபா. 500 ரூபா கொண்டு இறக்கி விட்டுருவோம் புதுக்கோட்டை.
கொடுத்தா கொண்டு இறக்கி அவங்களுக்கு உங்க நம்பர் சொல்லுங்களா அப்ப.
அவர் 97 51 86 69 41.
அவனை ராஜபாளையம் பக்கம் முரம்புல இருந்து வர்றோம்.
இதெல்லாம் எல்லாம் கிடாவா?
எல்லாம் கிடாயினு.
வளர்ப்புக்கா எதுக்கு?
இது பூரா ஒரு ஃபங்க்ஷனுக்கு கொண்டு போறோம்.
ஃபங்க்ஷன்னா என்ன ஃபங்க்ஷனு? என்னைக்கு?
மொய் விருந்து விழா.
ஓ, மொய் விருந்து விழா உங்க ஊர்லயே உண்டா?
ஆமாண்ணே உண்டு.
அதை பற்றி சொல்லுங்களேன், தெரியாதவங்க லைட்டா தெரிஞ்சு விடுவாங்களா? மொய் விருந்து விழான்னா என்ன, எப்படி பண்ணுவீங்க? அது
கஷ்டத்துல இருந்தோம் அப்படின்னா அந்த டைம்ல மொய் வச்சு அதுல இருந்து தப்பிச்சு வர்றதுக்காண்டி மொய் விருந்து விழா அப்படின்னு வைப்பாங்க.
எவ்வளவு நாளைக்கு ஒரு டைம் அது நடக்கும் உங்க ஊர்ல?
அது வந்து 10 வருஷம் 4 வருஷத்துக்கு ஒருக்கா வைக்கிறவங்க இருக்காங்க, 10 வருஷத்துக்கு ஒருக்கா வைக்கிறவங்க இருக்காங்க. பத்திரிகையில தேதியை குறிப்பிட்டுருவாங்க. இப்போ 2024 இந்த வருஷம் சந்திச்சிருக்கோம்னா அடுத்த 2030 வைக்காங்கன்னா இப்போ உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு பத்திரிகையிலே குறிப்பிட்டுருவாங்க.
சரி, கஷ்டத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது எப்படி வர்றவங்க எல்லாம் மொய் வைப்பாங்களா?
ஆமா, வர்றவங்க எல்லாம் மொய் வைப்பாங்க.
எவ்வளவு வைக்கணும் அப்படி எதுவும் உண்டுங்களா?
அப்படிலாம் இல்ல, நம்ம ஒருத்தங்களுக்கு செஞ்சிருக்கோம்னா அதுல இருந்து அவங்க மேல மொய் வச்சு செய்வாங்க, அவ்வளவுதான்.
நீங்க இப்ப போன டைம் 10,000 ரூபாய் செஞ்சிருக்கீங்கன்னா?
ஆமா, அவங்க வந்து 15 ரூபா செய்வாங்க, 20 ரூபாயும் செய்யறவங்க இருக்கிறாங்க.
ஒரு மொய் விருந்து வைக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை பேருக்கு அது கொடுப்பாங்க? ஒரு ஆளுக்கா எத்தனை பேருக்கு அது மொத்தம் அந்த அமௌண்ட்?
ஒரே ஆளு. நான் இப்ப வைக்கிறேன்னா எனக்கு தான் அந்த அமௌண்ட் ஃபுல்லா.
ஓகே, இப்ப வைக்கிறது யார் வைக்கிறா?
அந்த இருக்காரு மாமா வைக்கிறாங்க.
அண்ணாச்சி தான் வைக்காங்களா?
மாமா தான் வைக்கிறாங்க.
அண்ணாச்சி தான் வைக்காங்க. சூழ்நிலை சரியில்லாம இருக்காங்களா?
சரியில்லாதனால வச்சுட்டு அதுக்கப்புறமா மொய் வாங்கிட்டு அதெல்லாம் சுச்சுவேஷனை சரி பண்ணிக்கிறாங்க.
அந்த சிஸ்டம் எப்படி? நல்ல சிஸ்டம் அண்ணாச்சி?
நல்ல சிஸ்டம் தான்.
தமிழ்நாடு முழுவதும் செய்யலாமா?
செய்யலாம், கண்டிப்பா செய்யலாம். செய்யறவங்களும் இருக்கிறாங்க.
சரி, இதெல்லாம் எவ்வளவுக்கு வாங்குனீங்க?
ஜோடி 60 ரூபா சொன்னாங்க, 50 ரூபான்னு வாங்கியிருக்கோம். குட்டி ஒண்ணு 25,000 ரூபா கிரயத்துல வாங்கியிருக்கோம்.
ஒரு கிடா?
ஆமா, கிடாய் ஒண்ணு.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்? ஒண்ணு
அது 30 கிலோ தாண்டதான் செய்யும், குறையாது.
கிடா
ஜம்முன்னு 6 கிடாய் வாங்கியிருக்கு.
6 கிடா.
வளர்ப்புக்கு ஒரு 5 செம்பரி குட்டி வாங்கியிருக்கு.
அந்த செம்பரி எவ்வளவு அண்ணாச்சி விலை?
பொட்டு குட்டி இது 7 ரூபா, கொஞ்சம் இது விலை கூடாது.
ஒரு குட்டி 7 ரூபாய்.
வளர்ப்புக்கா இருக்கதாங்காட்டி கொஞ்சம் அதிகம் தான். எழுப்பிடுங்க மாப்பிள்ள குட்டியை.
எல்லாம் நல்ல குட்டினா?
நல்ல குட்டின்னு.
பொட்டு குட்டி. ஓகே, இதுல ஒண்ணே ஒண்ணு கொம்பு இல்லாம இருக்கா?
மூளை குட்டியும் இருக்கு, கொம்பு இல்லாத குட்டி ஆமா ஆமா.
மூளை குட்டி. சரி, இந்த கிடா வந்து மொத்தம் எத்தனை கிலோ வரும்?
150 கிலோ கறி மதிப்பு மட்டும் இருக்கும்.
உங்க மதிப்பு?
கறி மதிப்பு மட்டும் 150 கிலோ.
எவ்வளவு ஆச்சு பட்ஜெட்?
1.50 ஆச்சு.
1.5 லட்சம் ரூபா.
1.5 லட்சம் ரூபா ஆச்சு.
அதை தாண்டி பெரியமானது மொய் விருந்துல அதை 1.5 லட்ச ரூபா செலவு பண்ணிருக்கோம். அதை தாண்டி எல்லாம்.
ஆமா,
ஏன்னா தெரியல, நாங்களும் பார்த்தது இல்ல, அதான் கேக்குறேன்.
குறைஞ்சபட்சம் ஒரு 15-20 கிட்ட வரலாம். 15
15 லட்சம் 20 லட்சம் எதிர்பார்க்கீங்கன்னா எல்லாருக்கும் கிடாக்கறி சோறு.
ஆமா, ஆமா. ஆமா, எல்லாரும் கிடாக்கறி சோறு தான்.
கரெக்டா ஊர் பேர் சொல்லுங்க.
ரெங்கப்ப நாயக்கன்பட்டி.
என்னைக்கு ஃபங்க்ஷனு?
ஃபங்க்ஷன் நாளைக்கு. நாளை காலையில.
நாளை காலையில ஆரம்பிச்சிடும்.
ஆரம்பிச்சிடும்.
உங்க ஊர் ஃபுல்லா வருவாங்கன்னா?
ஆமா, ஊர் ஃபுல்லா பக்கத்துல ஒரு 4 கிராமம், கிழவிகுளம், சங்கலிங்காபுரம், எல்லா ஊர்க்காரங்களுமே வருவாங்க. எல்லாருக்குமே நம்ம பத்திரிக்கை கொடுத்துருக்குறோம்.
எட்டையாபுரம் கிடா எப்படி இருக்கும்? டேஸ்ட் எப்படி இருக்கும்?
டேஸ்ட்லாம் ஜம்முன்னு இருக்கும்.
ஓகே.
இங்க வந்து அலையாம கிடாய் வாங்கலாம், அந்த நம்பிக்கை தான்.
நல்ல கிடாயா கொடுக்கணும் மக்களுக்கு, வந்து நல்லா திருப்தியா கொடுக்கணும்.
மக்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கணும், திருப்தியா கொடுக்கணும். வர்றவங்க நல்லா இருக்கு அப்படின்னு.
வளர்ப்புக்கு இது என்ன ரகங்கள் ரெண்டுமே?
நல்லா
எட்டையாபுரம் ரகம், கன்னி ஆடுன்னு நினைக்கிறேன்.
அது வந்து நாட்டுக்குட்டி 3,500 சொன்னாங்க, 3 ரூபா.
அந்த ரெண்டு சேர்த்து.
இது ரெண்டு சேர்த்து. அது வந்து 2500 சொன்னாங்க, 2 ரூபா.
2 ரூபா. விலை எப்படி இருக்கு?
விலை பரவாயில்ல.
பரவாயில்ல. இல்ல நம்ம பொடி குட்டி வாங்கினா என்ன லாபம்? இதோட பெரிய ஆடு வாங்கலாம்ல.
பொடி குட்டி வாங்கினா நம்ம வளர்ப்புக்கு கரெக்டா இருக்கும். பெரிய ஆடுனா வளர்ப்பு சரி இருக்காது.
பட்ஜெட்டு கொஞ்சம் பட்ஜெட் தானே.
நிறைய குட்டி பார்த்தா இதுல 3 குட்டி தான் பிடிச்சிருந்துச்சு.
பொடி குட்டி நிறைய வந்திருக்கா?
வந்திருக்காங்க, நிறையா
நிறைய வந்திருக்கு. நிறைய பேர் கொடி ஆடு தான் வாங்குவாங்க, கன்னி ஆடு வாங்கியிருக்கேன்.
கன்னியாடு தான் நமக்கு பிடிக்கும்.
உங்களுக்கு கன்னி ஆடு தான் பிடிக்கும். அருப்புக்கோட்டை பக்கம்?
அருப்புக்கோட்டை திருச்சுழி.